Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் கொஞ்சம் காலி இடத்தோட அந்தஸ்தான 2 பெட்ரூம்கள் கொண்ட தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். 1815 சதுரடி இடத்துல 1000 சதுரடி இடத்திற்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் காம்பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸையும் ப்ரைஸையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு ஈரோடு மாவட்டமில் சென்னிமலை ரோட்டில் இருக்கக்கூடிய பெருந்துறை ஆர்எஸ்க்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 1815 சதுரடி இடம் இருக்குது. சென்ட் கணக்கில் பார்த்திங்கன்னா 4.25 சென்ட்டுக்கும் கொஞ்சம் குறைவாக இடம் இருக்குங்க. இதில் 1000 சதுரடிக்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் 2 பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் ஒரு டைனிங் ஹாலும் இருக்குது. 2 பெட்ரூம்களிலும் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 10க்கு 16 சைஸில் கிச்சன் ரூமும் 10க்கு 11 சைஸில் ஃபஸ்ட்டு பெட்ரூமும் வித் அட்டாச்சாக ரெஸ்ட் ரூமும் 10க்கு 11 சைஸில் இரண்டாவது பெட்ரூமும் இந்த பெட்ரூமிலும் அட்டாச்சாக ரெஸ்ட் ரூமும் இருக்குங்க. ஹாலின் அளவு 11க்கு 21, 8க்கு 8 சைஸில் சிட்டவுட் இருக்குது. போர்வெல் இருக்குது. சைட்டும் என்ட்ரன்ஸும் வடக்கு பார்த்து இருக்குது. இந்த வீட்டினுடைய மொத்த விலை 47 லட்சம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.